பூர்வ ஜென்மத்தில் எதெல்லாம் விட்ட குறை தொட்ட குறை இருக்கோ அதெல்லாம் தேடி பிடிச்சி கரெக்டாக எங்கே கொண்டு போய் பிறக்க வைத்தால் இவர் அந்த நிலைமைக்கு உருவாக்கி கொண்டுட்டு வரணுமோ அந்த தாய் தந்தையரை கனகச்சிதமாக தேடி அந்த பாரம்பரியத்தை தேடி கேது பகவான் வந்து இவர்களை பிறக்க வைப்பார். ஐஸ்வர்யம், ஆனந்தம், ஒரு மகிழ்ச்சி, அந்த குழந்தையை பார்க்கும்போது ஒரு புனிதம், பாக்கியம், அதுதாங்க மக நட்சத்திரம். பதட்டமே இருக்கு எங்களுக்கு, அந்த குழந்தை எப்படியாவது நல்லபடியா வந்துருமா அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் காரணமே அந்த குழந்தைக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய பால அரிஷ்ட தோஷம், பாலரிஷ்ட தோஷம்னு சொல்லுவாங்க. லேசா தூண்டி விட்டா சிம்ம மகத்திலே பிறந்தவர்கள் வாழ்க்கையில் ஜொலிப்பதற்கு பாயிண்டே இங்கிருந்து தான் கிடைக்கும். பட்டத்து இளவரசர் ராஜாவா மாறணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வர அந்தஸ்து பெறக்கூடிய அமைப்பு சிம்ம மகத்திற்கு இருப்பதுனால சிம்ம மகத்தில் பிறந்தவர்கள் பொது வாழ்க்கையை தேர்வு செய்கிறார்கள் அல்லது தன் வாழ்க்கையை பொது வாழ்க்கையாக மாற்றிக்கொள்கிறார்கள். எதுக்குமே கலங்காத சிம்ம ராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த நேரத்திலே தாய்க்கு உடல் குறைவு, தாயினுடைய வாழ்க்கையை பற்றிய சிந்தனை. சிம்ம ராசிக்கு சனி பகவான் மாரகாதிபதியா வருவார், ஏழுக்கு அதிபதியா வருவார், 6 7 கூடையவனா வருவார். அப்ப செவ்வாய் பகவானுடைய திசையில சனீஸ்வர பகவானுடைய புத்தி நடக்கும்போது உடன் பிறந்த சகோதரர்களுடைய ஆயுள் இழப்பு. ராகு நெகட்டிவா இருந்தார்னா கதவை 10 அடுக்கு பாதுகாப்பு போட்டு பூட்டி படுத்திருந்தாலும், வாசல் காலில் எத்தனையோ செக்யூரிட்டிகள் இருந்தாலும், உங்களுக்கு எங்கு போனாலும் ஆதரவுகள் இருந்தாலும், உங்களை எப்படி அப்படி தூக்கணுமோ அப்படி ராகு எடுத்துருவார்.